ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். வைத்தார் வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உற்றார் ஒளி விசும்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்த்தாது மண் என்று இமையோர் தொழுது இறைஞ்சி கைத்தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்ணனையே. வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உய்த்தார் ஒளி விசும்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்த்தாது மண் என்று இமையோர் தொழுது இறைஞ்சி கைத்தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்ணனையே. அர்த்தம் பண்ணிக்கிற போது ஒரு விழி ஒரு விசும் சாரி ஒளி விசும்பில் ஓரடி வைத்து திருவிக்கிரமனாக ஆயிட்டார் அவர். வாமனன்ட்டேந்து நீரேற்று நிலம் கொடுத்துட்டான் அவன். நான் அளக்க மூவடி மண், அதான் முக்கியம். வாமனனாக மூவடி மண் அளக்கிறேன்னு சொல்லிட்டு கையில் நீர் வா கொடுத்தேன்னு உடனே திருவிக்கிரமனாக ஆகிட்டார். இப்போ இப்போ திருவிக்கிரமனாக மூணடி மூவடி மண் ஆகிடுத்து. இப்போ அப்படி வைக்கிறபோது திருவிக்கிரமனாக வளர்ந்து ஒளி விசும்பில் ஓரடி வைத்து சந்திரன் சூரியன் முதலிய சுடர் பொருட்கள் இருக்கக்கூடிய சுடர் விடக்கூடிய சுடர் விடக்கூடியவைகள் இருக்கக்கூடிய ஆகாசத்தில் ஒரு கை ஒரு கால் வச்சுட்டார் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் ஒளி விசும்பு, சாதாரண விசும்பு இல்லை, ஒளி விசும்பு, ஒளி வீசும் கே ஒளி ஒருள் வீசும் என்ன சொல்லலாம், ஒளி வீசும் விண்மணிகள் இருக்கின்ற ஒளி வீசுகின்ற பொருட்கள் இருக்கின்ற ஆகாசத்தில் ஒரு கால் வச்சாச்சு, ஓரடி வைத்து. அதான் ஒளி விசும்பில் ஓர் ஒரு ஒளி விசும்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் மண் எய்த்தாது என்ன. மற்றொரு திருவடிக்கு மண் எய்த்தா எய்த்தாது மண் இருக்குது, மண் எய்த்தாது என்ன, இந்த பூமி போராது அப்படின்னு அப்புறமேட்டு திருவிக்கிரமனாக வளர்ந்தான் சுவாமி. ஒரு அடியால் ஆகாசத்தை தொட்டாச்சு, நூறு அடியால் அது வைக்கிறதுக்கு மண் போராது, பூமி போராது. எய்த்தாது மண் என்ன. இப்படியாக இமையோர் தொழுது இறைஞ்சி இமையோர்கள் இமையோர்கள்லாம் பிரம்மா முதலிய தேவர்கள் வணங்கி துதித்து கைத்தாமரை குவிக்கும், ரெண்டு கையாலையும் சேவிக்கிறாவா தங்களுடைய கைகளை. தாமரை தாமரை கை தாமரைங்கிறார். தாமரை குவிக்குன்னா தாமரை மொட்டு போல அஞ்சலி செய்யப்பட்ட அப்படின்னு அர்த்தம். இந்த தாமரை குவிக்கும்னா தாமரை முட்டு போல இருக்கான் அவன் ரெண்டு கையை சேர்த்துன்ற உடனே. இந்த ஓரடிக்கும் எய்த்தாது மண் என்று இமையோர் தொழுதிரஞ்சி கைத்தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்ணனை, என் கண்ணனைய கண்ணன், என்னுடைய கண்ணை போன்ற கண்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என்னுடைய கண்ணன் கண்ணன் என் கண்ணனையே, என் கண்ணனைய என்னுடைய கண்ணை போன்ற கண்ணனை யார் வைத்தார்? கண்ணு அடியன் மணி அடியார் மனத்தினில் வைத்தார். அவர் என்ன பண்ணா, அடியார்கள் தங்களோட மனசில் அந்த பெருமாளை வச்சுட்டான். வைத்து அப்படி தன் மனை மனத்திலே அவர்கள் நாட்டினார்கள். அவர் பெருமானை பொருத்தினதுனால இன்பம் உய்த்தார், அவர்கள் ஆனந்தத்தை அடைய பெற்றார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்காங்க. இன்பம் உய்த்தார் அவர்கள். என்ன பண்ணால் வேற ஒன்றும் இல்லை, பொதுவான அர்த்தம் சொல்லணும்னா திருவிக்கிரமனாக சுவாமி வளர்ந்தபோது ஒரு அடியால் ஆகாசத்தை தொட்டாச்சு. இன்னொரு அடியை இன்னொரு அடியை வைப்பதற்கு இந்த பூமி போராது அப்படின்னு தேவர்கள் தொழுது இறைஞ்சி தங்களுடைய கையை கூப்புகிறார்கள். அந்த கூப்பின அவர்களுடைய கை ஒரு தாமரை புட்டு போல இருக்குது. அதனால் கை தாமரை குவிக்கும். அப்படிப்பட்ட என்னுடைய கண்ண கண்ணை கண்களை போன்ற கண்ணனை அடியார் மனத்தினில் வைத்தார். அப்படி வைத்தவர்களுக்கு வைத்து இன்பம் வைத்தார். அவர்கள் இன்பம் அடைந்தார்கள், பேரானந்தம் அடைந்தார்கள் அப்படின்னு அர்த்தம். கஷ்டமெல்லாம் எனக்கு சேர்ந்து படிக்கலாமா? வைத்தார் அடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உய்த்தார். ஒளிவி சிம்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்த்தாது மண் என்று இமையோர் தொழுதிரஞ்சி கைத்தாமரை தூக்குவிக்கும் கண்ணன் என் கண்ணனையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.